உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். வெற்றிகரமா 2025 நியூ இயரை வரவேற்று முடிச்சாச்சு இல்லையா? யூடியூப்பை ஓப்பன் பண்ணால் எங்கே பார்த்தாலும் நியூ இயருக்கு இந்த ராசி இப்படி இருக்கும், அந்த ராசி இப்படி இருக்கும், சனி பெயர்ச்சி இப்படி இருக்கும், குரு பெயர்ச்சி இப்படி இருக்கும், குரு வக்ர பெயர்ச்சி வரைக்கும் நம்மலாம் பார்த்து முடிச்சாச்சு. ஆனால் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக என்னுடைய நட்சத்திரத்திற்கு பிறந்திருக்கக்கூடிய இந்த புத்தாண்டு எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்னென்ன மாதிரி கிரகங்கள் என்னை நட்சத்திரத்தின் வழியாக இயக்கப் போகிறார்கள் அப்படின்றத வரிசையா நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் moolam natchathiram. moolam natchathiram அப்படின்னாலே வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம் இல்லை, கேதுவின் ஆதிக்கம் பொருந்திய ஆன்ம பலம் பொருந்திய அழகான நட்சத்திரம் அப்படின்னு தான் சொல்லணும் இல்லையா? அனுமனுடைய நட்சத்திரம் கூட. தன்னுடைய முயற்சியால் மட்டுமே தான் அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்பதுல ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஆட்கள் யாராக இருப்பார்கள்னா மூல நட்சத்திரக்காரங்களா தான் இருப்பாங்க. நான் எஃபெக்ட் போட்டேன், நானா வளர்ந்தேன், நான் சுயம்பு, இந்த மாதிரி எல்லாம் யாராவது பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா அங்க அவங்களுக்கு moolam natchathiram ஏதோ ஒரு இடத்துல கனெக்ட் ஆயிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஓகே, அப்படி இருக்கக்கூடிய தன் முயற்சியால் தானே உருவானை அசுரர் வெற்றி அடைந்து கொண்டிருக்கக்கூடிய மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த 2025வது வருஷம் புத்தாண்டு எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்ன மாதிரிலாம் ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்க போகுது அப்படின்னா, இது வரைக்கும் நல்லாதான் இருந்தது. ஆனாலுமே சதா குழப்பம், தேவையில்லாத ஒரு மனநிலை, நிம்மதியற்ற நிலை, எதை பார்த்தாலும் ஒரு நிம்மதி இல்லை. கரெக்டா கைக்கு வர மாதிரி இருக்கு, ஆனா வரமாட்டேங்குது. தேவையில்லாம எனக்குன்னு பார்த்து இந்த வம்பு வழக்கு பிரச்சனை பஞ்சாயத்து எல்லாம் வருது. என்ன பேசினாலும் தப்பாயிடுது. வாயை திறந்தாலே பயமா இருக்கு. நான் எதையாவது சொல்ல போய் அவங்க எதையாவது புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல்ல போயிட்டு இருந்த காலகட்டம் மாறி இப்ப பிறந்திருக்கக்கூடிய இந்த நியூ இயர் 2025வது வருடம் முதல் ஒரு 3 மாதங்கள் கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்க போகுது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா சனி பெயர்ச்சிக்கு பிறகு என்னவெல்லாம் நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சனி இருக்கிற பொசிஷனும் சரி, மே மாசத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ராகு கேது பொசிஷனும் ஒன்றும் சூப்பரா சொல்லிக்கிற மாதிரி இல்லை. 3ஆம் அதிபதி 4இல் இருத்தல் அப்படின்றது வந்து ஒரு சின்ன சின்ன பிளஸ் ஆர் மைனஸ் ரெண்டையுமே இண்டிகேட் பண்ணக்கூடிய இடத்துல தான் இருக்கு. Okay, clear. அதை தாண்டியும் 4க்கு உடைய அதிபதியாகிய தன் சொந்த வீட்டுக்கு உடையவராகிய குரு 7இல் அமர்ந்திருப்பது அப்படின்றது ஒரு வகையான பாசிட்டிவ் சைனை கிரியேட் பண்ணும். 4ஆம் அதிபதி 7ல இருக்கிறது. நான் இந்த மாதிரி 3 இங்க இருக்கு, 4 இங்க இருக்குன்னு சொன்னா நம்ம கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிடுவோம் இல்லையா? ரொம்ப ரத்ன சுருக்கமா சில விஷயங்களை சொல்லணும் அப்படின்னா ஒரு பிளஸ் ஆக்டிவேட் ஆக போகுது, ஒரு மைனஸும் ஆக்டிவேட் ஆக போகுது. 4ஆம் இடம் அப்படின்றது வலுப்பெற போகிறது. இதான் நம்ம அர்த்த அஷ்டம சனி அப்படின்னு சொல்லுவோம். அஷ்டம சனியோட ஒரு பாதி அப்படின்றது சில சில மனசஞ்சலத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருந்தாலுமே சரி, அதெல்லாம் நம்ம 2027க்கு அப்புறம் பார்த்துப்போம். இப்போ ஒன்றும் பெருசா பாதிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனா இந்த இடத்தில் என்ன நிகழப்போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆஃப்டர் மேக்கு அப்புறம் கண்டிப்பாக மனசுல ஒரு இனம் புரியாத தெளிவு பிறக்க போகிறது.
பேசுகிற வார்த்தையில் நம்பிக்கை பிறக்க போகிறது. சூப்பரான டைம் பீரியடு கிரியேட் ஆயிடுச்சு. இது வரைக்கும் நிம்மதி இல்லாம தவிச்ச அத்துணை மூல நட்சத்திரக்காரர்களுக்கும் செயலில் ஒரு நேர்த்தி கிடைக்க போகுது. இத இப்படி இங்கதான் செய்யணும் அப்படின்ற ஒரு கன்க்ளூஷனுக்கு வர போறீங்க. அங்க போனா எனக்கு கிடைச்சிருமா, இங்க போனா எனக்கு கிடைச்சிருமா, அதை பண்ணா எனக்கு கிடைச்சிருமா, எனக்கான மரியாதை, எனக்கான தன்னம்பிக்கை, எனக்கு எனக்குன்னு சொல்லி தேடி அலைந்து கொண்டிருந்த அத்துணை மூல நட்சத்திர நண்பர்களுக்கும் மே மாசத்துக்கு அப்புறம் இங்கதான் இருப்பேன், வேணா நீ வந்து பாரு அப்படின்ற மாதிரியான ஒரு தெளிவு, ஒரு கரெக்டான ஒரு இடத்தை சூஸ் பண்ணக்கூடிய பக்குவம், சிந்தனை, ஞானம் அப்படிதான் சொல்லணும். ஏன்னா தாம் வீட்டுக்கு தாம் பார்வை கிடைத்தல் அப்படின்றதே ஒரு ஆகச்சிறந்த பலம் இல்லையா? சோ சுயத்துக்கே சுயம் கிடைத்தல் அப்படின்றது தன்னோட சுயத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக இயக்கும். அப்ப குருவோட பார்வை குருவோட வீட்டிற்கே ஏழாம் பார்வையாக கிடைக்கும் போது கண்டிப்பாக எதிராளி மீது நம்ம இதுவரைக்கும் வச்சிருந்த அந்த மதிப்பெல்லாம் தாண்டி நம்ம சுயத்தின் மீதான ஒரு ஆளுமையும் ஒரு கர்வமும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. இது நல்லதா அப்படின்னா ஒரு 80% நல்லதுதான். ஒரு 20% மட்டும் தேவையில்லாம நான் தான் பெரிய ஆளு அப்படின்ற மாதிரி பேச்சு கொடுத்து இது வரைக்கும் நம்மளை ஹெல்ப் பண்ணவங்கெல்லாம் நம்ம தூக்கி எறிகிற மாதிரியான ஒரு சூழல் அப்படின்றத கிரகங்கள் கிரியேட் பண்ணி விட்டுரும். அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் மூல நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கு. Okay, great. என்னெல்லாம் கிடைக்க போகுது இந்த 2025 வருடம் புத்தாண்டுல அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கண்டிப்பா முதல் விஷயம் வேலை அப்படின்ற இடத்துல இருந்த தொய்வு நிலை மாறப்போகுது. ஏன்னா ராகு வந்து அமர்தல் அப்படின்றது மூன்றாம் இடத்துல ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்க. முயற்சி ஸ்தானத்துல வந்து ராகு அமையிற விதம், ராகுவுடைய பார்வைக்குள் குருவோட பார்வை அமைதல் அப்படின்றது, குரு வீட்டுக்கு அமைதல்ன்றதுலாம் சாதாரண விஷயம் இல்லை. இது ரொம்ப சூப்பரான ஒரு டைம் பீரியடு. நீங்க போடுற முயற்சி எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கும். நிறைய பேருக்கு வேலை கிடைக்க போகுது. வேலை வாய்ப்புல வந்து ஒரு புரிதல் வரப்போகுது. புதிய புதிய விஷயங்களை கற்க போறீங்க, புதிய புதிய விஷயத்த சொல்லித்தர போறீங்க. நிறைய பேருக்கு வந்துட்டு இதை ட்ரை பண்ணலாம், அதை ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொன்றா நீங்க ட்ரை பண்ண போறீங்க. மே மாசத்துக்கு அப்புறம் நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க. அலைச்சல் கம்மியாக போகுது. இதெல்லாம் கண்டிப்பாக நிகழப்போகிறது. கிளியர். எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா, சுகம் அப்படின்ற இடத்துலயும் உடல்நிலை அப்படின்ற இடத்துலயும் ஒரு சின்ன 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 தொய்வு வர்றதுக்கான டைம் பீரியடா இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். கிளியர். கொஞ்சம் சுகஸ்தானம் அப்படின்ற இடம் தான் 4ஆம் இடம். அந்த இடத்துல வந்து சனி இண்டிகேட் பண்றதுனால கொஞ்சம் தூங்கும் போது தூக்கம் வராம இருக்கிறது, படுத்தோடனே தூங்க முடியாம இருக்கிறது, எதையோ ஒரு சிந்தனை ஓடிட்டே இருக்கிறது, தேவையில்லாம அம்மாவோட உடல்நிலையில வந்து ஏதோ ஒரு செக் வைக்கிறது, இல்ல அம்மாவை பத்தி கவலைப்படுறது அப்படின்ற மாதிரி தேவையில்லாம அம்மா நல்லா தான் இருக்க போறாங்க, எந்த மாற்று கருத்தும் இல்லை. இருந்தாலும் ஒண்ணு அம்மா பிள்ளைக்கு மேல ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது, இல்ல அம்மாவோட உடல்நிலை குறித்து ஒரு கவலை வர்றது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு சனி முன்னாடியே கொடுக்க ஆரம்பிச்சுவாருன்னா ஜனவரி மாசமே ஆரம்பிச்சிருப்பாரு. இருந்தாலும் மார்ச் மாசத்துக்கு அப்புறம் இது கொஞ்சம் வீரியம் அதிகரிக்கும் போது அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஓகே. ரெண்டாவது விஷயம், புதுசா வீடு வாங்குறது, மனை வாங்குறது, வண்டி வாங்குறது, இது எல்லாமே 4ஆம் இடத்தை இண்டிகேட் பண்ணக்கூடிய விஷயம். அதுக்கு எல்லாமே சனியுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால அதுவும் நிகழப்போகிறது. ஓகே, தான் வீட்டுக்கு தானே குரு பார்த்து ஒரு சுப பலனை அதிகரிக்கிறதுனால கண்டிப்பாக அந்நிய மொழி பேசுபவரிடம் உங்களுடைய நண்பர்கள் மூலமாக உங்களுடைய புதிய தொழில் விரிவாக்கம் செய்யப்பட போகிறது. இது வரைக்கும் நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன், இனிமே என் ஃப்ரெண்டோட அட்வைஸ் கேட்டு நான் இன்னொரு பிஸ்னஸ் பண்ண போறேன். சில ராசிகளுக்கு நான் நண்பர்களை சேர்த்துக்கவே கூடாதுன்னு சொன்னேன். ஆனா மூல நட்சத்திர நண்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அல்டிமேட்டான டைம் பீரியட் தான் இருக்கு. அதனால நண்பர்கள் மூலமான ஒரு ஆதாயம் அப்படின்றது கண்டிப்பாக மூல நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த 2025வது வருஷம் ஆஃப்டர் மேக்கப் இன்னும் ஜூலை ஆகஸ்டுக்கு அப்புறம் அது ரொம்ப அழகா கிளியரா கிடைக்க போகுது. பெரிய பிரம்மாண்டமா ஒண்ணு உருவாக்கலாம், பிரம்மாண்டமா ஒண்ணு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ராகு வந்து உங்களை இயக்க போகிறார். நிறைய பேர் வந்து ஷேர் மார்க்கெட்ல பணம் போட்டு லாபம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தேர்ட் ப்ராசஸ்க்குள்ள போக போறீங்க. 80% கிடைக்கும், ஒரு 20%ல கவனமா இருக்கணும். கிளியர்? ஸோ அது கூட கரெக்டா தப்பான்றதை பார்த்துட்டு 1க்கு 2 தடவை எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும் அதுல வந்து முதலீடு பண்ணுங்க. அதர்வைஸ் வந்து சும்மா நம்ம எப்பயும் போல வேடிக்கை பார்த்துட்டே இருக்கிறது அப்படின்றது நம்மளுடைய பணத்தை வந்து அடுத்தவர்கள் அபியூஸ் பண்ணாமல் இருப்பதற்கு சரியான காலமாக இருக்கும். ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருஷம் எப்படி இருக்க போகிறது என்று பார்த்தால், வேலை அப்படின்ற இடத்துல இருந்து தொய்வு நிலை மாறப்போகுது, புதிய வேலை கடக்க போகுது, பிரம்மாண்டமாக உங்களுடைய இதை வந்து விரிவாக்கம் செய்ய போகிறீங்க. நிறைய பேருக்கு நீங்க குருவாக இருக்க போகிறீர்கள், நிறைய ஆன்ம அழகு அதிகரிக்க போகிறது, சொத்து சுகை சேர்க்கை வரப்போகுது, வீடு மனை வண்டி வாகனம் வரப்போகுது, நிம்மதியா இருக்க போறீங்க. மே மாசத்துக்கு அப்புறம் நீங்க இழந்த நிம்மதியை திரும்ப பெற போகிறீர்கள். ஸோ நிறைய பிளஸ் இருக்கு. எந்த இடத்துல மைனஸ் அப்படின்னா பேசுகிற வார்த்தையிலும் அம்மாவுடைய உடல்நிலையிலும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறீங்க. அதை தாண்டியும் உங்களுடைய தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு லைட்டா ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆணவம், ஒரு கர்வம் அதீத என்கிட்ட இருக்கிற விஷயத்தால் வெளிப்படுது அப்படின்ற மாதிரி அடுத்தவர்களுக்கு காட்டி கொண்டீர்களே ஆனால் உங்ககிட்ட வரும்போது கொஞ்சம் யோசிச்சு எல்லாரும் வர மாதிரியான சூழலை கிரியேட் பண்ணி விட்டுரும். இதை ராகு வந்து அந்த வேலையை பார்ப்பாரு. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த 3ஆம் இடம் வந்து ராகு உட்கார்ந்துருக்கனால, அதே மாதிரி 4ஆம் வீட்டு அதிபதி இப்போ 7ல உட்கார்ந்துருக்கனால கண்டிப்பாக சின்ன சின்ன டிராவல் பண்றது அப்படின்றதெல்லாம் நிகழ்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது மூல நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கு. மற்றபடி எல்லாமே சூப்பரான டைம் பீரியட் தான். இந்த முறையான சரியான காலகட்டத்தை நான் நல்லா பயன்படுத்திக்கிறதுக்கும் இன்னும் கொஞ்சம் வலுவேற்றிக்கிறதுக்கும் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சோம்னா கண்டிப்பாக ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படின்றது உங்களுக்கு ஆகச்சிறந்த பலனை கொண்டு வந்து கொடுக்கும். சரி, ஓகே, ஆஞ்சநேயர் நான் எப்படி வழிபடணும் அப்படின்னா, வெண்ணெய் காப்பு செலுத்தி ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, இல்ல வெண்ணெய் காப்பு செஞ்சு ஆஞ்சநேயர் கிட்ட போய் கொஞ்சோண்டு வெண்ணெயை வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு அதன் மூலமாக பயனடையக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வார்த்தைகள் மூலமாக உங்களை அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய காலம் அப்படின்றது எளிதில் வரும்.
வார்த்தைகளால் கொஞ்சம் வசீகரிக்க தெரியணுங்க, கொஞ்சம் வர்ணஜாலம்லாம் போட தெரியணும். இந்த தடவை அதுதான் நம்மளுக்கு தேவைப்படுது. யூஸ்வலி வந்து moolam natchathiram ரொம்ப அடங்கி அப்படி இப்படி அப்படி அப்படி நைஸாக தாஜா பண்ணி போயிடும். இருந்தாலும் இந்த தடவை வந்து எல்லாமே நம்மளுக்கு கிடைச்சிருச்சு இல்ல, இந்த தடவை சூப்பரா இருக்கு. இந்த புத்தாண்டுல வந்து என்ன சொல்றது, 4ஆம் இடத்துக்கு சனி வராரு, ராகு வராரு, அதெல்லாம் யோசிக்கவே வேணாங்க. டைம் சூப்பரா இருக்கு. இந்த நியூ இயர்ல சனியோட விஷயம் 3 வருஷம் இருக்கு. அவர் எப்ப வேணா என்ன வேணா பண்ணிட்டு போறாரு. எஸ்பெஷலி இந்த நியூ இயர்ல சூப்பரா இருக்கக்கூடிய ராசிகள்ல முதன்மை ராசியா இருக்கிறது ரிஷபம், துலாமுக்கு அப்புறம் கண்டிப்பா தனுசு தான். அதனால மூல நட்சத்திரக்காங்க கவலையே பட வேணாம். கண்ணை மூடிட்டு உங்களுக்கான காலத்திற்காக வெயிட் பண்ணுங்க. ஒரு 2 மாதங்கள் தான் இதோ வந்துருச்சு. நீங்கள் எதிர்பார்த்த உங்களுடைய கனவு வாழ்க்கை அப்படின்றது கண்டிப்பாக கைகூட போகிறது. வசந்தத்தின் உச்சத்தில் நிற்க போகிறீர்கள், கவலையப்படாதீங்க.